நம்ம mutton ஐ வேக வச்சு வச்சுருக்கோம். 3 விசில் விட்டுருக்கோம். 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு, 5 கிராம்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்து வச்ச வேக வச்ச mutton. இதோட 3 வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். கட் பண்ண வெங்காயம், தேவையான அளவு சால்ட், கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச கார்லிக் ஜிஞ்சர் பேஸ்ட்டை கலந்துக்கலாம். கலந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா, அதாவது கிராம்பு, பட்டை, ஏலக்காய் அரைச்சி வச்ச பொடி சேர்த்துருக்கேன். கட் பண்ண தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் சோம்பு பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா வேக வச்ச mutton ஐ நம்ம இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா அந்த மசாலாவில் சார்ந்து வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது நல்லா கிரேவியாக நமக்கு ரெடி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம நல்லா சுருள சுருள கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கிரேவி குழம்பு மாதிரி வைக்கிறதுனால இதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த தண்ணியையும் mutton வேக வச்ச அந்த தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கிறோம். இல்லைன்னா அந்த வறுவல் ஸ்டேஜுக்கே அது கரெக்டாக இருக்கும், நம்ம சாப்பிட்லாம். ஆனால் இது குழம்பு மாதிரி ரெடி பண்ணுறதுனால அதோடு அந்த அரைச்சி வச்ச தண்ணியையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம 2 சில் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் பிடிக்காதவங்க இதோட கட் பண்ணிக்கலாம், இந்த இதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் தேவைப்படுறவங்க மட்டும் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், mutton gravy குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.